எங்கேயோ china ல இருக்கிறவங்களோட மூட நம்பிக்கையால africa ல இருக்கிற குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத இந்த superstitious பிலீஃப்னால பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா மனுஷங்களோட உறவாடிட்டு வந்த ஒரு உயிரினம் அழிஞ்சிட்டு வருது. ஆமாங்க, அந்த உயிரினம் தான் கழுதை. கழுதையோட தோல்ல இருக்கிற ஜெலட்டினை எடுத்து அதிலிருந்து தயாரிக்கிற ஒரு வகையான மருந்து தான் எஜேயோ. இந்த மருந்தை சாப்பிட்டா ரத்தம் ஊறும், எனர்ஜி அதிகரிக்கும், ஃபேஸ் க்ளோ ஆகும்னு ஏராளமான நம்பிக்கை china வில் காலங்காலமா இருந்துட்டு வருது. ஆனா இதுக்கு எந்த விதமான சயின்டிபிக் ப்ரூஃபும் கிடையாது. இந்த கருங்குரங்கு ரத்தம் குடிச்சா ஆஸ்துமா போகும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு superstitious பிலீஃப் தான் இதுவும். இந்த எஜியோ தயாரிக்கிறதுக்காக வருஷத்துக்கு சுமார் 60 லட்சத்துக்கும் அதிகமான கழுதைகள் கொல்லப்படுதாம். இதுக்காக உலகத்தோட பல நாடுகள்லேருந்து அதிகாரப்பூர்வமாகவும் சட்டவிரோதமாகவும் கழுதைகள் china வுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. கடந்த 30 வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலகத்தோட 90% கழுதைகள் அழிக்கப்பட்டாச்சு. பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா மனிதர்களோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உயிரினம் தான் கழுதை. உலகம் முழுக்க பல ஏழ்மையான குடும்பங்களோட வாழ்வாதாரமா இருக்கு. பொதி சுமக்கவும் பால் கொடுக்கவும் சாலை வசதி இல்லாத பகுதிகளில் இந்த மருந்துகள், தபால்கள் இதெல்லாம் கொண்டு சேர்க்கவும் கழுதைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனா எஜியோவுக்காக கழுதைங்களை திருடுறது இப்போ ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு. கென்யாவில 8 வருஷத்துக்கு முன்னாடி $80 இருந்த கழுதை இன்னைக்கு $180. பாகிஸ்தான்ல ஒரு கழுதையோட விலை 2 லட்சம் ரூபாய். இதை வச்சு எவ்வளோ டிமாண்டுன்னு பாத்துக்கோங்களேன். ஒரு ஏழ்மையான africa குடும்பத்துல கழுதை இல்லை அப்படின்னா அந்த கழுதை செஞ்சு வந்த கடினமான வேலைகள் எல்லாம் பெண் செய்யும்படி தள்ளப்படுறா. அதாவது வெகு தூரத்துலேருந்து இந்த தண்ணி கொண்டு வர்றது, காட்டுல இந்த பொருட்கள் சேகரிப்பது, இந்த மாதிரி ஒரு கடினமான வேலையெல்லாம் பெண் செய்ய வேண்டிய நிலைமை ஆகுது. இதுல உச்சக்கட்ட கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, சிறிய africa நாடான கானால இந்த கழுதை திருட்டுனால ஸ்கூலுக்கு போற சிறுமிகளோட படிப்பு நிறுத்தப்படுது. இந்த ஆர்டிக்கல் இந்து நியூஸ் பேப்பர்ல வெளியான ஒரு ஆர்டிக்கல். எங்கேயோ யாரோ ஒருவருடைய அறிவினோ அவங்களுடைய வாழ்க்கையில எந்த தொடர்பும் இல்லாத இந்த பிஞ்சுகளோட வாழ்க்கைய பழிவாங்குது. இதனாலதான் ஐக்கிய நாடுகள் சபை கழுதைய திருடுறது எதிர்காலத்தை திருடுறது மாதிரி அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இந்த ஆர்டிக்கலை படிச்ச போது அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர் அப்படிங்கிற திருக்குறள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அறிவுடைமை அதிகாரத்துல வர்ற 427வது குறள். இதோட அர்த்தம் என்னன்னா, அறிவுள்ள ஒருத்தனால அவனுடைய செயலின் விளைவு என்ன அப்படிங்கிறத அறிஞ்சுக்க முடியும். அறிவு இல்லாதவனுக்கு அது சாத்தியம் இல்லை. அதுதான் இதனுடைய பொருள். The wise are those who know what will happen. The unwise are those who know not that. நாம செய்யற செயல்களால எங்கேயோ யாரோ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழப்பாங்க அப்படின்னா அதை செய்யாம இருக்கிறது தான் அறிவுடைமை. இல்லைன்னா ஓட்டப்பம் வீட்டை சுட்ட கதை ஆயிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால்.